போராடுடா வாளேந்திடா, எப்படிப்பட்ட பாட்டு இளையராஜா பாடியிருக்கார். இதெல்லாம் பாடணும். உங்களுடைய ஜாதிங்கிறது வந்து மன்னர்களுக்கு அடுத்த பட்டம். இதுல ஜாதி என்ன ஜாதி? பள்ளர், பறையர், சங்கிலியர், ஒட்டர், நாடார், கோனார், தேவர், இதுதானே ஜாதி. நீங்க எத்தனையோ ஜாதி சொல்லலாம். ஒற்றுமை இருக்கா? ஒற்றுமை இல்லையே. ஆனால் எங்களுடைய விநாயகர் பெருமானை வைத்து இந்து வன்னியர், இந்து கோனார், இந்து பள்ளர், இந்து பறையர், இந்து சக்கிலியர், இந்து ஒட்டர் அனைத்து பேருமே இன்றைக்கு ஒன்று கூடி இருக்குமே. இதுதான் எங்களுடைய இந்துத்துவம், சமத்துவம். இந்த ஒற்றுமை பற்றுறது நாங்க இப்படி இருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்டாச்சு தேசிய பாதுகாப்பு சட்டம். இதுல ரவுடிக்கு ரவுடியா இருக்கணும், தீவிரவாதிகள் தீவிரவாதிகளா இருக்கணும். இப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு உணர்வுகளாக உங்களுக்காக உங்கள் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறோம். பதினெட்டு வருஷம் நடத்துறோம். இப்ப பத்தொன்பது பத்தொன்பதாவது வருஷம். இதுல வந்து இந்து மக்கள் கட்சி சத்திரியர்கள் பேரவைன்னு சொல்லி நாலு நாளா நாலு வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன் சத்திரியர்கள் பேரவை? சத்திரியர்கள் பேரவை சாதியா? கவர்மெண்ட் கெஜெட்ல காட்ட சொல்லி பார்ப்போம். சத்திரியர் என்பது பொது ஹரிநாதன் சத்திரிய சான்றோர் படை வச்சிருக்காரு, அது எப்படி சாதியா? எங்களுடைய அயோத்தியில் ராமன் ராமன் சத்திரியனாச்சு. அவரு ஐந்து பாண்டவர்கள் ஐந்து பாண்டவர்கள் ஐந்து பாண்டவர்கள் துரியோதனன் சத்திரியர் தானே. எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், கருணாகர காமராஜர் சத்திரிய தன்மத்தோட லாஸ்ட் வரைக்கும் வாழ்ந்து மறைந்தாரு. இதுதான் சத்திரிய. இதோட சாதின்றார். எப்படியா சாதியாங்க? இன்று சத்திரியர்கள் பேரவையினர் கொடி அமைச்சார். இமாக்கா சத்திரியர்கள் பேரவை, அது தலைவர் அர்ஜுன் சம்பத். இதுக்கு தலைவர் யாருன்னா நிறுவனர் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத். இதுக்கு சத்திரியர்கள் பேரவைக்கு நிறுவனர் அர்ஜுன் சம்பத். அவருடைய உத்தரவு பேரில் தான் ஆரம்பிச்சது. அதுல பாத்தீங்கன்னா முன்னாடி வேல் இருக்கும். அந்த இதுல சூரியனுக்கு, இந்த இதுல சத்திரிய பேரவைக்கு வேல் இருக்கும். இதுதான், மற்ற எதுவுமே கிடையாது. தமிழகத்தில் இந்து முன்னணிக்கு என்றாலும், பிஜேபிக்கு என்று ஒன்றானாலும், சிவசேனாவுக்கு ஒன்றானாலும், எங்களுடைய இந்து பொறுப்பாளருக்கு எது ஒன்றாலும் முதலாக முதல் குழுக்கள் கொடுப்பவர் இமாக்கா சத்திரியர்கள் பேரவை. ரொம்ப நேரமா ஒருத்தர் கேட்டிருந்தார் போனவர் டைலாக்.
என்னன்னா, இப்பதான் நம்ம தம்பி பேசும்போது ஜோசப் விஜய் பத்தி பேசும்போது கச்சத்தீவை கேட்டாங்க. என்ன அந்த கச்சத்தீவு மேட்டருக்கு வரனே அண்டே இருக்கீங்களா? இருக்காங்க. ஜோசப் விஜய் ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காருயா. ஆரம்பிக்கலாம், யார் வேணா ஆரம்பிக்கலாம். ஆனா ரெண்டு வருஷமா அவருடைய கொள்கை நாங்க என்னன்னு கேட்கிறோமே. ஜோசப் விஜயோட கொள்கை என்னப்பா சொல்லுங்க பாப்பா. உங்க கட்சி தலைவரோட கொள்கையை சொல்லுங்க பாப்பா. இல்ல உங்க அண்ணன் தலைவர் ஜோசப் விஜய் சொல்ல சொல்லுங்க பாப்போம். உங்க கட்சி இதுவரைக்கும் சொல்லிருக்காரையா? யாருக்கா தெரியுமாயா? ஜோசப் விஜய் கொள்கை சொல்லுங்க சொல்லுங்க பாப்போம். ஆ தெரியாது. நான் சொல்றேன், ஏற்கனவே போன வருஷம் சொன்னதான் சொல்றேன். நான் நிறைய சொல்லக்கூடாது நினைச்சேன். வேற மீட்டர் போத்தா இவர் வந்தாரு, நான் என்ன செய்ய முடியும்? கேள்வி தானே பதில். மஞ்சள் இயேசுவினுடைய ஆத்மா, சிவப்பு இயேசுவினுடைய ரத்தம். அதுல ஆட்சி ஒண்ணு செய்யும் நட்சத்திரம் தான் இருப்ப ஸ்டாரு. இந்த கிறிஸ்துமஸ்ல தொங்க விட தெரியுமா? கிறிஸ்தவர்களா ஸ்டாரு அதுதான். அது அது யார் தெரியுமா? பழைய ஏற்பாடு முன்னே புதிய ஏற்பாடு எழுதிய பாலர்கள், இருபத்தெட்டு பாலர்கள். அந்த நட்சத்திரம் தான் அது. எங்கப்பா ஜோசப் விஜய் அவர் பேசுற ஆளுக்கானா? சொல்லுங்க ப்ரோ. அப்புறம் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே பேசுறாரு. நீ எல்லாம் பேசுறதுக்கு ஒரு ஆளே இல்லை. நீ எல்லாம் உனக்கு என்ன தெரியும்னா, உன் சொத்தை வேணா எழுதி கொடுத்துட்டு பொது சபைக்கு வாடா பார்ப்போம். சொத்தை எழுதி கொடு ஒரு ரசிகர்கள், ரசிகர்களே சம்பாதிச்ச உன் ரசிகர்களுக்கு உன்னுடைய சொத்தை நான் தானமா கொடுத்து எங்களுடைய சித்தர்கள் ஞானிகள் போல வந்து இந்த தமிழக மக்களுக்கு சேவை செய்த ஜோசப் விஜய். எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி பத்தி பேசுறேன். இதுல சொல்றாங்க, தாமரையில் இலையில் தண்ணியே ஒட்டாதான் தமிழக மக்கள். ஏண்டா கிறுக்கு பயில, ஏண்டா மானகட்ட பயில, ஏ தமிழகத்துல எம்எல்ஏ நாலு பேர் உட்கார்ந்து உன் கண்ணுக்கு தெரியலடா? ஏண்டா ஒரு தாமரை தண்ணி ஒரு துளி சுழியா சேர்ந்து இன்னைக்கு பெரிய குளமாகி ஏரியாகி அதுல உன் கண்ணுக்கு தாண்டா தாமரை தெரியல, அவள் தண்ணி உனக்கு தெரியாதா மடப்பயல? உன்னுடைய கொள்கை இதுல தமிழக முதல்வரை பார்த்து அங்கிள் அங்கிள் இதெல்லாம் என்ன செய்ய போறா? உன் தொண்டனை எப்படி வச்சான் பாத்தியா?
உன் தொண்டனை ஆயிரம் கூட தடை விட மாட்டேன். வேணா ஆட்சிக்கு வந்தாங்க ரூம்லயே படுத்துனா ஆறு மணிக்கு மேல எந்திரிக்க மாட்டான். ஆறு மணிக்கு மேல எந்திரிக்க மாட்டாங்க. இந்த ஜோசப் விஜய் கச்சத்தீவை கேட்டா, ஏய் கச்சத்தீவை யார்கிட்ட கேட்கிற? போட சோனியா காந்தியோட மயர் பாரா, இந்திரா காந்தியோட மயர் பாரா, வாரிசு ராகுல் காந்தி, இந்த கருணாநிதியோட ஸ்டாலின் இருக்கார் பாரா, அந்த இடத்த போய் கேட்கிற நாயே கச்சத்தீவை யார்கிட்ட கேட்கிற? கேனப்ப இவங்க கொடுப்பாங்களா? இவர வருவாங்களா? ஏய் கச்சத்தீவை முத முதல்ல மீட்கன்னு சொல்லி இந்த இந்து மக்கள் கட்சி கடுமையா போராட்டம் பண்ணி திண்டுக்கல் மாவட்டத்தில் எத்தனை வழக்கு வாங்கியிருக்கேன் பாருடா. நீ என்ன சாப்பிடுவ? பணம் இருந்தா போதுமாடா? யாரை எப்படி பேச தெரியாத? உன்னோட கொள்கை என்ன? இந்த அங்க மாநாடு நடந்துச்சு, ஒண்ணுமே இல்லை. என்ன மாநாடு தெரியுமா? யாரா இறங்குடா, ஏய் இறங்குடா, ஏய் சேரை பக்கம் தூக்காதீங்கடா, ஏய் உடைக்காதீங்கடா, ஏய் தூக்கி போகாதீங்கடா, திருட்டு போயிடா. இதான உங்க மாநாடு. ஆ T V K T V K T V K T V K எங்க அண்ணன் சொன்ன சீமா சொன்ன மாதிரி T V K T V K. என்னடா T V K? T என்றால் திரிசா, வி என்றால் விஜய் ஜோசப், யாரா கீர்த்தி சுரேஷ். இதுதான் உங்க கொள்கை. ஏ ஜோசப் விஜய், நான் வரைக்கும் வச்சுக்க காலத்துக்கு நேரத்துக்கு அண்ணன் வந்திருக்காரு. காவல்துறையோட பார்க்கவே மணி எட்டு மணி சரியா பண்ணி விடுங்க. அதே போல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் தமிழகம் எங்கும் பிரச்சாரம் செஞ்சோம். ஆனா நாற்பது எம்பி போட்டாங்க, ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்ட போட்டீங்கப்பா. ஆ அதனால என்ன பிரச்சனை? நாற்பது எம்பி போய் அங்க என்ன செஞ்சிருக்காங்க? உப்புக்கும் இல்ல சப்புக்கும் இல்ல. மீண்டும் இந்த ஆறு மாத தேர்தல், ஆறு மாசம் தமிழக சட்டசபை தேர்தல் வருகின்றது. இந்த தேர்தலில் இன்று வரை ஈமாக்க சத்திரிகர் சார்பாக தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழக போராளிகளே, இந்துத்துவ போராளிகளே, சமூகவாதிகளே, அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். வருகின்ற தேர்தலில் பிஜேபியுடைய பிஜேபியுடைய எம்எல்ஏக்கள் ஐம்பதுக்கு மேல் ஜெயிக்க வேண்டும். தமிழக முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும்.
ஒன்னே ஒன்று சொல்ல மாட்டேன். இந்த மலைக்கோட்டை பத்தி அண்ணன் கிடுகு இருக்காரு, கிடுகு அவர்கிட்ட மட்டும் சொல்றேன். மலைக்கோட்டையில நீங்க ஒரு திரைப்படம் எடுக்கணும். அது இந்த பாகுபலி, அதற்கு மேல வந்து மிகப்பெரிய மர்மங்கள், மிகப்பெரிய வரலாறுகள் இந்த மலைக்கோட்டைக்கு உண்டு. மருதநாயகத்தோட நீங்க ஒரு பெரிய லெவலில் போனா அதற்கு அத்தா அபிராமி அம்பிகை பத்மேஸ்வரர் துணை இருந்து உங்களுடைய வளர்ச்சி பாதையை செல்வார். அதே போல வந்து தமிழகத்தில் உள்ள சிறைவாசிகள் பத்து வருடத்துக்கு மேல உள்ளவர்களை விடுதலை செய்யும் என்று இது மாதிரி தெரிவித்துக் கொண்டு அண்ணன் கிழவி கிழவி திரைப்பட இயக்குனர் வீரத்தில் முருகன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினதுக்கு அப்புறம் அவர் கொடியசைத்து இந்த ஊர்வலத்தை துவக்கி வைப்பாரு. அண்ணன் அவர்களை ஈமாக்கா சத்திரர்கள் பேரவை சார்பாக உங்களை அழைக்கின்றேன். ஜெயக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டுவார்கள்.